தற்போது நீங்க பார்த்துட்டு இருக்கும் வீடியோ எங்க எடுக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவை தெற்கு மாவட்டத்தில் எடுக்கப்பட்டதுங்க. இந்த ரேக்லா ரேஸ், அதாவது கொங்கு நாட்டின், அதாவது கொங்கு மாநிலத்தின் பாரம்பரிய விளையாட்டான, கொங்கு நாட்டின் பாரம்பரிய ஒரு சூப்பரான விளையாட்டான இந்த ரேக்லா பந்தயம் வருடந்தோறும் நம்ம மோடி அவர்களுடைய பேர்ல மோடி ரேக்லா திருவிழா என்ற பெயரில் சிறப்பாக கோவை தெற்கு பாஜக வந்து நடத்திட்டு வராங்க. இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா கோவையுடைய முன்னாள் மாவட்ட தலைவர் திரு வசந்தராஜன் அவர்களாக இருக்கட்டும், தற்போது அறிவிக்கப்பட்ட மாவட்ட தலைவர் என அனைத்து மாவட்ட தலைவர்கள், அதாவது கோவை தெற்குல உள்ள அனைத்து முக்கிய தலைவர்கள், மாவட்ட தலைவர்கள், முன்னாள் மாவட்ட தலைவர்கள் அனைவரும் ஒருங்கிணைஞ்சு இந்த ரேக்லா ரேஸை இந்த முறை மிகவும் சிறப்பாகவே நடத்திருக்காங்க. இதற்கு போன வருடம் வந்து பாத்தீங்கன்னா பாஜக தலைவர் annamalai அவர்களும் இந்த ரேக்லா ரேஸ்ல வந்து கலந்துக்கிட்டாங்க, இந்த சிறப்பு விருந்தினராக கலந்துட்டாங்க. அதே போல இந்த ரேக்லா ரேஸ்ல சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பாஜகவை சேர்ந்த சினிமா துறையில ஒரு ஃபேமஸான நடிகை நம்ம ராதிகா அவர்கள் இந்த ரேக்லா ரேஸ்ல சிறப்பு விருந்தினராக கலந்துருக்காங்க. முக்கியமா தற்போது மாவட்ட தலைவர்கள் போஸ்டிங் வந்து தமிழகம் முழுக்க அனைத்து பாஜக அந்த மாவட்டங்கள் முழுக்க வந்து அறிவிச்சிருக்காங்க. மாவட்ட தலைவர்கள் அறிவித்த ஒரு சில நாட்களிலேயே இந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு ரேக்லா ரேஸை கோவை தெற்கு மாவட்ட பாஜக தலைமை வந்து நடத்திருக்காங்க. அங்க உள்ள முக்கிய தலைவர்கள் எல்லாம் நடத்திருக்காங்க. இதுல முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா நம்ம மோடி அவர்களுடைய பெயர்ல மோடி ரேக்லா திருவிழா அப்படிங்கிற பேர்ல வந்து இந்த ரேஸை வந்து நடத்திருக்காங்க. இதற்கு முன்பும் அது போலதான் மோடி அவர்களுடைய பேர்ல தான் இந்த ரேஸை வந்து நடத்தினாங்க. இந்த ஆண்டு கூடுதல் சிறப்பாக பாஜகவை சேர்ந்த நம்ம ராதிகா சரத்குமார் அவர்கள் இது போன்ற பல முக்கிய தலைவர்கள் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டாங்க. அங்க வந்து அந்த போட்டியில கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அந்த ரேஸ் அந்த வண்டிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பைக் வந்து பரிசு பொருட்களா கொடுத்திருக்காங்க. முக்கியம் அதான் போட்டியில வெற்றி பெற்ற காளைகளுக்கு, காளைகளுடைய உரிமையாளர்களுக்கு பைக்கை வந்து பரிசாக கொடுத்திருக்காங்க. இப்போது முன்னாள் மாவட்ட தலைவர் திரு வசந்தராஜன், மாவட்ட தலைவர் திரு சந்திரசேகர், வெள்ளலூர் மண்டல தலைவர் திரு வரதராஜ் ஆகியோர் வந்து இந்த ரேக்லா ரேஸை வந்து சிறப்பாக ஏற்பாடு பண்ணி அவ்வளவு சூப்பராகவே நடத்திருக்காங்க. இந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இந்த நிகழ்ச்சியில வந்து சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட திருமதி ராதிகா சரத்குமார் அவர்களுக்கு வந்து ரேக்லா போட்டியில் பயன்படுத்தப்படும் சாட்டை வந்து நினைவு பரிசாக அவங்களுக்கு வழங்கப்பட்டது. முக்கியமாக அந்த பரிசை வழங்கியவுடன் அங்கு உள்ளவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாஜக தொண்டர்கள் வந்து இதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுகவிற்கு கொடுக்கப்படும் சாட்டை அடிக்காகவே கொடுக்கப்பட்ட இந்த சாட்டை அப்படின்னு சொல்லி அங்கேயே ஒரு மிகப்பெரிய ஒரு கரகோஷம் எழுப்பியிருக்காங்க. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பாஜகவினர் எவ்வளவு தரமான சம்பவங்கள் எல்லாம் கொங்கு மண்டலத்துல தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறப்ப ரொம்ப பெருமையா இருக்கு. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
இப்பொழுது இந்த வண்டியிலே அருமையாக்கா ராதிகா சரத்குமார் அவர்கள் ஜாக்கியாக மெதுவாக போட்டுக்கோ. இரண்டாம் பரிசு டைமிங் பதினாறு புள்ளி மூணு ஏழு ஆறு. மூன்றாம் பரிசு டைமிங் பதினாறு புள்ளி ஐந்து ஒன்று ஐந்து, பதினாறு புள்ளி ஐந்து ஒன்று ஐந்து.